ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலில் வெறும் மிளகாத்தூள் எப்படி வீட்டு முறையில் அரைக்கிறதுன்னு நான் அரைக்க போகிறேன். அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அரை கிலோ மிளகா நல்லா காய வச்சு எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். காய வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் சில்லி பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, வெறும் மிளகாத்தூள் இது. நான் கலந்த மிளகாத்தூள் உங்களுக்கு அப்புறமா போடுவேன். வெறும் மிளகா நான் எப்பவுமே இந்த குண்டு மிளகா தான் அரைப்பேன். நீட்டு மிளகா வேணுன்றவங்க நீட்டு மிளகா வாங்கிக்கோங்க. இந்த வெறும் மிளகால ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு அரை கிலோ மிளகாக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு இன்னும் ஒரு அரை ஸ்பூன், கால் கிலோக்கு முக்கால் ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டு அரைச்சின்னு வரலாம். இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. வீட்டு முறையில் தனி மிளகாத்தூள் அரைக்கிறது. அரைச்சின்னு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம வெறும் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கினா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுமா. கடையில் நம்ம மசாலா வாங்க வேண்டிய வேலையே இருக்காது. ஊறுகாய்க்கு போடலாம். ஊறுகாய்க்கு டைரெக்டாக இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு எந்த வறுவலாக இருந்தாலும் இது கொஞ்சம் போட்டோம்னா காரம் தூக்கலாக நல்லாயிருக்கும். அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு இது கூட கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும், காரம் தூக்கலாக இருக்கும். சிப்ஸுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் அந்த மாதிரி எந்த சிப்ஸ் பண்ணாலும் அது மேலே தூவிட்டு இந்த வெறும் மிளகாத்தூள் தூவலாம். மீன் வறுவலுக்கு நம்ம வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், இந்த மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக புளி உப்பு கரைச்சி ஊற்றிட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் அதே மாதிரி தான். இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு இந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அந்த மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டோம்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடையில் வாங்க நம்ம வாங்கவே வேண்டாம், அதே மாதிரியே போயிடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கினா நம்ம உடம்புக்கும் நல்லது, எல்லா எல்லா விதமான இதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஹலோ, மிஷினில் கொடுத்து மிளகாத்தூள் அரைச்சி வந்தாச்சுன்னா இங்கே பாருங்கள், மிளகாத்தூள் நைஸாக நல்லா அல அரைச்சிட்டாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. நம்ம கொஞ்சம் வெந்தயம் போட்டு அரைக்கிறதுனால மிளகாத்தூள் ரொம்ப வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, காரம் ரொம்ப எஃபெக்ட் பண்ணாது. அதனால் இந்த அரைச்ச மிளகாத்தூளை நம்ம அப்படியே யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி டெய்லி யூஸ்க்கு ஒரு பாக்ஸ் எடுத்து இப்படி போட்டுக்கலாம்.
இதில் ஒரு ஸ்பூன் போட்டு இது டெய்லி யூஸ்க்கு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ஒரு வருஷம் வரைக்கும் கூட மிளகாத்தூள் கெடாதமா நல்லாயிருக்கும். நம்ம அடிக்கடி திறந்துட்டு ஈர கையோ ஈரமோ பட்டுதுன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் கெட்டு போயிடும். அதனால எந்த மிளகாத்தூளோ எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம அரைச்ச பாக்ஸ் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன கண்டெய்னர் பாக்ஸில் யூஸ் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மிளகாத்தூள் ஒரு வருஷம் வரைக்கும் கூட இருக்குமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.